Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Chapati side dish தான் பார்க்க போகிறோங்க. முளைக்கட்டிய பயிர் வச்சுட்டு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நான் இந்த சைடிஷ் வந்து செஞ்சுருக்கேன். அதே மாதிரி சாஃப்ட் சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான டிப்ஸும் கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் இந்த கிரேவி வச்சுட்டு ஒரு சாஃப்டான சப்பாத்தி கூட சாப்பிடும்போது அப்படியே டேஸ்ட் அள்ளும் பார்த்துக்கோங்க. கட்டாயம் இந்த சாஃப்ட் சப்பாத்தியும் இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகளை வச்சுட்டு இந்த சூப்பரான கிரேவியும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பயிர் வந்து முளை கட்டுறதுக்கு உங்களுக்கு தேவையான பயிர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற அந்த சுண்டல், பச்சை பயிறு, அப்புறம் பட்டாணியில் அந்த மஞ்சள் பட்டாணி இருக்கும், அது நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையானது எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் அடுத்த நாள் காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி காலையிலே ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் டைம் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு மூடி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் முளைக்கட்டி வந்துடும். நல்லா கொஞ்சம் பெருசாக முளைச்சி வரணும்னா இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா சூப்பராக முளைச்சிரும். இப்போது நான் முளைக்கட்டிய பயிரில் ஒவ்வொரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். மொத்தம் மூணு பயிர் எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி, சாரி அந்த மஞ்சள் பட்டாணி, பச்சை பயிறு, அப்புறம் கொண்டக்கடலை, இது மூணையும் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா முளைக்கட்டிய பயிறுனாலும் ஒரு டைம் அலசிக்கங்க. கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக வலுவழுப்பு தன்மை இருந்தாலும் இருக்கும். அதனால் ஒரு டைம் அலசிட்டு ஒரு அரை லிட்டர் போல் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் இதில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் மூடி போட்டு ஃபஸ்ட்டு விசில் விட்டுக்கலாம். அது விசில் வரதுக்குள்ளே நம்ம தேவையான பொருள்லாம் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போது ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து இடித்து தான் செய்யணும். அப்போ தான் இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அந்த நசுக்கும் போது தான் அந்த வாசனை எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வதக்கும் போது ஒரு தனி வாசனையாக வரும். நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி போடும்போது அப்படி இருக்காது. பாருங்கள், நல்லா இடிச்சாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது வந்து மசாலாவெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். எல்லாமே டீஸ்பூன்லேயே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கும்போது நமக்கு ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதை எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு நாலு பழுத்து தக்காளி, இந்த கிரேவிக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கணும், அதனால் நாலு பழுத்து தக்காளி எடுத்துகிட்டு
மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கோதுமை மாவு, இப்போ அந்த பயிர் வேகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். மாவும் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரலன்னா ரொம்ப பேர் வருத்தப்படுவாங்க. அந்த வருத்தப்படுறதை விட நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தோம்னா சூப்பரான சாஃப்ட் சப்பாத்தி கிடைக்கும். இந்த பிசைஞ்ச மாவை மத்து இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டை வந்து நம்ம கடையிற பக்கமாக வச்சு மெதுவாக இந்த மாதிரி தட்டணும். அந்த கிச்சன் ஸ்லாப்லேயே வச்சு தட்டலாம், அல்லது கீழே வச்சு கூட நீங்கள் சப்பாத்தி கட்டை மேலே வச்சு மெதுவாக அந்த மாதிரி தட்டிக்கலாம்.
ஒவ்வொரு பக்கமாக நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தட்டினிங்கன்னா போதுங்க. இப்படி மடக்கி விடுங்க, அப்புறம் திருப்பி போடுங்க. அந்த மாதிரி ஒரு மூணு நாலு நிமிஷம் தேய்ச்சிட்டு உருண்டை பண்ணி போடுங்க.
இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தேய்ச்சி போட்டிங்கன்னா செம சாஃப்டாக வரும். அதுக்குள்ளே நமக்கு விசில் வந்துருச்சுங்க, அஞ்சு விசில். நமக்கு அந்த ஏர்லாம் அடங்கினோடனே நான் திறந்து பார்த்தீங்கன்னா மூணு பயிருமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. பச்சை பயிறு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும், இருந்தாலும் பரவாயில்ல, மூணுமே ஒட்டுக்காவே வச்சுருங்க. ரொம்பலாம் குலைவாகலை, எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதே குக்கர்லேயே நம்ம வேக வச்ச குக்கர்லேயே வந்து நான் இந்த கிரேவி செய்ய போகிறேன். அதனால் வேற ஒரு பாத்திரத்தில் இந்த பயிரெலாம் வச்சுக்கலாம். இப்போ அந்த குக்கரை கழுவிட்டு அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் சூடானோடனே ஒரு ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. நாலு கிராம்பு இது கூட போட்டுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சோடனே அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டையுமே போடணும். ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த பயிர் வகையெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் கூட அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமே இருக்காதுங்க. ஏன்னா நம்ம முளைக்கட்டி சேர்த்துருக்குறோம். அது இல்லாமல் இந்த பயிரெலாம் வந்து தாய்ப்பாலுக்கு சமம், அதாவது நான்வெஜ்ஜுக்கே சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு சத்தானது. அதனால் முளைக்கட்டி சாப்பிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆடும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டை வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், மல்ல மல்லித்தூள், கரம் மசாலா இது எல்லாமே சேர்த்துட்டு இதையும் வந்து அந்த வெங்காயத்து கூட வதக்கி எடுத்துக்கலாம். அனல் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக பச்சை வாசனை போயிடும். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த நாலு தக்காளி பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த குழம்பு வந்து இந்த கிரேவி வந்து நல்லா வதக்கும் போது தான் சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம ரெண்டு நாள் இந்த பயிரெலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு முளை கட்டி வச்சுருக்குறோம். அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கணும் கிரேவி. அதனால் ஒவ்வொன்றா இந்த மாதிரி தனித்தனியாக வதக்கிக்கோங்க. இப்போது இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கொத்தமல்லி இலை போட்டு வதக்கும்போது ஒரு சூப்பரான வாசனை வரும். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. நம்ம வேக வச்சுருக்கிற பயிர் வகைகளை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முளைக்கட்டி பயிர் வகைகளை
இப்போது தேவையான அளவு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வேக வைக்கும்போது அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. கேமரா முன்னாடி காட்டுறதுனால நிறையா இருக்கும், ஆனால் நிறையா போட்டேன்னு நினச்சிக்காதீங்க, நான் அளவாக தான் போட்டிருக்கேன். இப்போது இந்த பயிர் வகைங்கள்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், நமக்கு சூப்பரான முளைக்கட்டிய இந்த பயிர் வகையான கிரேவி வந்து தயாராகிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டிங்கன்னா போதும் நமக்கு. ஏன்னா மசாலா எல்லாம் சுத்தமாக நமக்கு வதக்கி எடுத்தாச்சு. அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சு நீங்கள் விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தய இலை ஒரு டீஸ்பூன் எடுத்து கையில் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சப்பாத்தி சைடிஷ் கிரேவி வந்து தயாராகிடுச்சு. நல்லா சாஃப்ட் சப்பாத்தியும் நமக்கு தயாராகிடுச்சு. அதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சப்பாத்தி சாஃப்டாக வரும். நல்லா சுட சுட இந்த பயிர் கிரேவி கூட நல்லா சாஃப்டான சப்பாத்தி வச்சுட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த சாஃப்ட் சப்பாத்தி ஒரு கொஞ்சமாக பிச்சுட்டு இந்த கிரேவி வந்து இந்த பயிர் கிரேவி வந்து கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எடுத்துகிட்டு ஒரு சின்ன பீஸ் வெங்காயம் அது கூட வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.